கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, ஊர் என்ன சொல்லும், உறவு என்ன சொல்லும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக நீங்க வாழ முடியாது. உதவின்னு கேட்டு பாருங்க, ஒருத்தரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு மட்டுமே உங்களை உயர்த்தும், உங்களை உச்சத்தில் ஏற்றி வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த 2026 புத்தாண்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. எட்டு திக்கு உங்க பெயர் பரவக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பு 2026 உருவாகி இருக்குது. இதுக்கு ஒரே வழிதான் இந்த அதிர்ஷ்டத்தின் திறவுகோல். அது என்னன்றதை இன்றைய பதில பார்த்துருவோம். 2026 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் 8 வயது முதல் 80 வயது வரை உள்ளவர்களுக்கு உண்டான முழுமையான பலனை பத்தி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் மற்றும் குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஒரு ஆல் என்ற தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் மகித்வாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய காரியம் நடக்கணும்னா கல்லு மாதிரி இருன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது நாள் வரையில் பட்ட அவமானங்கள், கொடுத்த வெறுப்புகள், கொடுக்கப்பட்ட சூழ்ச்சி துரோகங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் சந்திச்சிருந்து நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்ச தான தர்மங்கள், நாம் இருந்த நியாயங்கள் நமக்கு உறுதுணையா இருக்கும். கடவுள் ஒரு நாள் நமக்கு வழி கொடுப்பாரு, கை கொடுத்து காப்பாத்துவாருன்னு நீங்க இருந்த நம்பிக்கை, உங்களுக்கு இருந்த நம்பிக்கை வீண் போகலைங்க. 2026 வருடம் உங்களுக்கான வருடங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. வாவான்னு கூப்பிடவே தேவையில்லை, தெய்வம் உங்ககிட்ட வந்து அமரக்கூடிய வருடம் இந்த 2026 வருடம். தயக்கமின்றி பயமின்றி நீங்கள் தனித்துவமாக இயங்கலாம். அதுல முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பலன் என்னன்னா பாக்கியஸ்தானம். கடகத்திற்கு 9ஆம் வீடான மீனத்துல சனி பகவான் பாக்கிய சனியாக அமர்ந்திருக்கிறாரு. 2026 சனிவனுடைய மாற்றங்கள் இல்லை, சனி பெயர்ச்சி கிடையாது. சனிவன் அங்கேயே தான் இருக்க போறாரு. என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, ஜூன் மாதம் குருவானுடைய நேரடி பெயர்ச்சி, முழுமையான பயிற்சி, உண்மையான குரு பெயர்ச்சி சொல்லலாம். அந்த குரு பெயர்ச்சி 2026 ஜூன் மாசம் நடக்க இருக்குது. மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு உங்களுடைய ராசியில் வந்து அமரக்கூடிய குருவன் உச்சமடைந்து உங்க ராசியிலிருந்து 9ஆம் பார்வை சனி பகவானை பார்க்கிறாரு. சோ அதனால இந்த 2026 கடுமையான உழைப்புக்கு பின்னாடி, போராட்டத்திற்கு பின்னாடி ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்க ஒரு வேலை விஷயத்துல ரொம்ப வருஷமா ஒரு கம்பெனியில நீங்க வேலைக்கு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த கம்பெனில உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். முக்கிய அந்தஸ்து பதவி வாய்ப்பு தேடி வரும். மிகப்பெரிய ஒரு கம்பெனில ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்ல இந்த கம்பெனில இல்ல இந்த அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, எனக்கு ஒண்ணுமே கிளிக் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த 2026 வருடம் அதற்குண்டான வாய்ப்பு 100க்கு 100% வெற்றியாக அமையும்.
நிச்சயமா அந்த முயற்சி உங்களுக்கு வீண் போகலைங்க. ஸோ அரசு வேலை முதல் மிகப்பெரிய அந்தஸ்தில் மிகப்பெரிய ஒரு பெயர் புகழை தொடக்கூடிய மிகப்பெரிய ஒரு கம்பெனி நிறுவனத்துல மிகப்பெரிய போஸ்டிங்ல நீங்க அமரப்போவது உறுதி. ஏன்னா கடக ராசியில குருவான் உச்சம், உங்களுக்கு பெயர் புகழை ஓங்கி கொடுக்க போறார். மேலும் அந்த குருவான் கடகத்திற்கு 6ஆம் வீடான தனுசுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். சோ வேலை வாய்ப்பில் வெற்றி நிச்சயம். சோ மத்திய அரசாங்க வேலை அல்லது மாநில அரசாங்க வேலை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை என சற்றும் எதிர்பார்க்காத அந்த மூன்று வழிகள்ல ஏதோ ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் நீங்க அமருவீங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு நீங்க ஏற்கனவே போட்ட உழைப்பு, முயற்சி, படிப்பு இதுதான் மிக முக்கிய காரணம். அதே போல நீங்க கத்துக்கிட்ட ஒரு கலைன்னு சொல்லலாம், தொழிலை ஆரம்பிக்கணும், நான் ஒரு business மேன் ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஒரு போராடிட்டு இருந்தேன். அப்படி நீங்க என்னைக்கோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க கத்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட கற்றுக்கொண்ட விஷயம் இப்போ உங்களை business மேனா மாத்திருங்க. தொழிலாளியா இருந்த நீங்க முதலாளியா உருவெடுக்கக்கூடிய வருடம் 2026 வருடம். நம்பி இறங்கலாமா? தைரியமா இறங்கலாம். மேலும் இரண்டாம் வீடு, இது மிக முக்கியமா பார்க்க வேண்டிய வீடு. இரண்டாம் வீடு சிம்மம். சிம்மத்துல கேதுவான் வந்திருக்கிறார். 2026 rahu ketu பெயர்ச்சிகளும் கிடையாது. ஸோ கேது இரண்டில் இருக்கும்போது வருமானத்துல கொஞ்சம் தடை ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய போடக்கூடிய முதலீடு கொஞ்சம் லாக் ஆகும். அப்போ இதுல கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும். என்னன்னா டீச்சிங் லைன், மற்றவங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய business ஆக இருந்தால் அது சூப்பரா உங்களுக்கு போகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான business, மருத்துவம் சம்பந்தப்பட்ட business, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் சூப்பரா போகும். பூர்வீக சம்பந்தப்பட்ட தொழில் ரொம்ப அமோகமா போகும். இதுல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, வரக்கூடிய லாபத்தை, வரக்கூடிய வருமானத்தை நிலமாக அசட்டாக நீங்கள் வாங்கி போட்டுக்கொள்வது நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு அது போகும். ஓகேங்களா? ஸோ கர்மாக்கு போகும், கடமைக்கு போகும்னு சொல்லலாம். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக செலவழி. அப்போ அதுல இருந்து மாற்று வழி என்னன்னா, ஒரு அசட்டா, ஒரு வீடா, ஒரு நிலமாக நீங்கள் வாங்கி போட்டுக்கொள்வது நல்லது. பொருட்களாக வாங்கி குவிக்கிறது அது உங்களுக்கு தேவையில்லாத முதலீடை லாக் பண்ணிரும். ஓகேங்களா? ஸோ ரீவேல்யூஷன் போகக்கூடிய நிலமாக வாங்கி போட்டுக்கொள்வது அல்லது தங்கமாக வாங்கிக் கொள்வது நல்லது. ஸோ 2026 இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகரிக்கத்தாங்க செய்யும். அதுல இருந்து மாற்று கருத்துல இதை தவிர்க்கணும், குறைக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா விநாயகர் வழிபாடு தவறாமல் விநாயகருக்கு தயிர் அபிஷேகம் செய்யுங்க, சங்கடகர சதுர்த்தி என்ற வழிபாடு செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஓகேங்களா? அடுத்து எட்டில் ragu பகவான். ராகுவான் கும்பத்தில் இருக்கிறார். கடகத்துக்கு அது எட்டாம் வீடு. rahu ketu பெயர்ச்சி கிடையாது 2026, அதே இடத்துல தான் இருக்க போறார். ஆனா rahu தன்னுடைய சுய நட்சத்திரமா சதய நட்சத்திரத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கார் 2026. அப்போ மறைமுகமான குறுக்கு வழிகள்ல பணவரவுகள் கிடைக்கும். ஏன்னா எட்டாம் வீடு பணபரஸ்தானம் ஜோதிடத்துல. அது எப்படி பணபரஸ்தானம் அப்படின்னா, ஒரு மறைமுகமான குறுக்கு வழியில பணவரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எட்டாம் வீடு. ஒரு சண்டை போட்டு ஒரு சொத்தை வாங்குறது, உங்களுக்கு உண்டான உரிமை பங்கை நீங்க பிரச்சனை பண்ணி வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது போன்றவை ஏற்படும். ஆனா யுத்தத்தினோட முடிவு உங்களுக்கு ராஜ்யம் கிடைச்சிடும். அந்த மாதிரி நீங்க போடக்கூடிய யுத்தம், நீங்க போடக்கூடிய சண்டை போராட்டம் உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, பணம், ஷேரை கொடுக்க வச்சிருங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. Share market, trading, crypto currency, ஸோ கமிஷன் அடிப்படையில் ஒரு பொருள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார் இந்த rahu பகவான். வெளி மாநிலம், வெளி மாவட்டம் அல்லது பயணம் சென்று ஒரு வியாபாரத்தை பார்க்குறீங்க, டிராவல் பண்ணி நான் ஒரு வியாபாரம் பண்றேன், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழிலாக கூட இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸாக கூட இருக்கலாம். அதில் நல்ல ஒரு லாபங்கள் நீங்க பார்ப்பீங்க, அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு. திடீர் திருமண வாழ்க்கை, திடீர் திருமண வாய்ப்பு ஏற்படுறதுக்கு சான்சஸ் உண்டு. திடீர் ஒரு நபரை விரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அது ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா ஏற்கனவே வாழ்க்கையில் பட்ட அனுபவத்தை ஒரு முறை நீங்க சிந்திச்சு பார்த்துங்க, யோசிச்சு பார்த்துக்குங்க. மீண்டும் ஏமாறாமல் இருப்பதுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வை கடைபிடிச்சுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க முடிவெடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா குரு பகவான் இந்த ஜனவரி மாசம் 2026 ஆரம்பிக்கும் போது மிதுன ராசியில தான் இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய கடகத்திற்கு 12ஆம் வீட்டுல இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய குருவை சூரியன் பார்க்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறாரு, சுக்கிரன் பார்க்கிறாரு, புதன் பார்க்கிறாரு. இவங்களாம் எங்க இருக்கிறாங்க? தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப தனுசில் 4 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். ஜனவரி மாதம் 2026 ஸ்டார்ட் ஆகும்போது குரு மிதுன ராசிலிருந்து நேரடி 7ஆம் பார்வை பார்க்கிறாரு. அந்த குருவை இத்தனை கிரகங்கள் சேர்ந்து பார்க்கிறாங்க. ஸோ கடகத்திற்கு இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னா 12இல் குரு, 6இல் இந்த 4 கிரகங்கள். அப்போ 2026 ஸ்டார்டிங்ல உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கூட பிறந்தவங்களுக்கு ஒரு கடமையை செஞ்சு முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ மாமன் வழி உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத காதல் சமாச்சாரம் குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனா இது அனைத்து பிரச்சனையா இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால் அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இதனால் வரைக்கும் வெளியில தெரிய வராத பிரச்சனை இப்ப வெளியில தெரிய வந்து 2026ல ஒரு முடிவுக்கு வரும். சரி, இப்போவாச்சும் தெரிஞ்சு ஒரு முடிவுக்கு வருது, நீங்க சந்தோஷப்படலாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. அதனால தான் நான் ஆரம்பத்திலே ஸ்டார்டிங்ல சொன்னேன், மற்றவர்களுக்காக, உறவுகளுக்காக, சொந்த பந்தத்துக்காக வாழ்ந்த வாழ்க்கை போதும், உங்களுக்காக நீங்க வாழுங்க. அப்போ வெளியே வரப்போகும் குடும்ப ரகசியங்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய ரகசியங்கள், அதாவது உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, எதுலெல்லாம் நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, யாருனாலெல்லாம் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்றத இனிமே இந்த 2026ல வெளியே வரும். ஸோ அப்பதான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க, உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த ஒரு நேர காலகட்டத்துல 8 திக்கும் பரவும் உங்களுடைய பெயர் புகழ், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் உச்சமடைகிறார் ஜூன் மாதம். அப்ப 2026ஆம் வருடத்தில் பாக்கிய சனி, அதாவது சனி பகவான் 9ல் இருக்கிறது, 8இல் ராகுவான் இருப்பது, உங்களுடைய ராசியில் குரு பகவான் இருப்பது மிகப்பெரிய ஒரு நன்மை. ஆமாங்க, உங்களுடைய வேலை, உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, இதன் மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு அந்தஸ்து, பெரிய ஒரு பதவி வாய்ப்பு போன்ற கிடைக்கப்போகுது. சினிமா, அரசியல் செல்வாக்கை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அல்லது வேற துறைகள்ல நீங்க சாய்த்து காட்ட போறீங்க. நீங்க எந்த ஒரு ப்ரொஃபஷனல் இருந்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல்ல உங்களுக்குன்னு ஒரு இமேஜ், உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை நீங்க உருவாக்கிடுவீங்க.
ஸோ உங்களை தேடி வரப்போகிற மக்கள், உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இது நடக்க போகுதுங்க 2026. பணம் வந்தா பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க. அதே பணம் நம்ம கையில இருந்தா அந்த 10 விதமான உறவுகளும் நம்மளை தேடி வரும். அது எந்த மாற்றுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போது வாய்ப்பை மேம்படுத்துங்க. அதுக்கு மிக முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் குரு பகவானுடைய வழிபாடு. ஆமாங்க, ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசனம் செய்வது 2026 மாபெரும் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் பறவைகளுக்கு, குறிப்பிட்டு புறா போன்ற பறவைகளுக்கு உணவு விஷயங்கள், தானிய வகைகளை உணவாக போடுங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் மொட்டை மாடியில இந்த பறவைகளுக்கு நீர் அருந்துவதற்கு வைங்க. ஸோ இந்த பரிகாரம் செய்யும்போது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மை நடக்கும். அதே போல அரச மர வழிபாடுகள், திங்கட்கிழமை என்று அரச மர வழிபாடு பண்றது, அல்லது குலதெய்வ கோயில்களுக்கு அரச மரக்கன்றை தானமா கொடுத்து வளர்த்து வருவது, இந்த பரிகாரங்களை பண்ணும்போது இந்த 2026 உங்களை வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. சரிங்களா? தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கடகராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.